எப்படி நமக்கு ஒருமுகப்பட்ட மனம் வேண்டும்? இந்த நாமத்தை சொல்லும் பொழுது பகவான் சொல்கிறார் அல்லவா, எதை பார்த்தாலும் இதனுள்ளே என்னுடைய பகவான் இருக்கிறார், சைத்தன்யமயமாக அவர் உள்ளே இருக்கிறார். அவர் இருப்பதனால்தான் அந்த தோற்றத்திற்கு ஒரு உயிர் இருக்கிறது. அந்த உயிர் இருப்பதனால்தான் அந்த தோற்றம் ஒரு பறவையாக இருந்தாலும் சரி, ஒரு புழுவாக இருந்தாலும் சரி, ஒரு மரமாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, உயிரோட்டத்தோடு அவர்கள் இயங்க முடிகிறது. ஆக எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை பகவான் தான், பகவானுடைய சைத்தன்யம். பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நாம் அவருடைய ஒவ்வொரு நாமத்தையும் உச்சரிக்கும் பொழுது அது அவருடைய இறைப்பணிக்கு உதவி செய்கிறது என்று. சொல்பவர்களுக்கு மட்டுமல்ல, சுற்றி இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கு மட்டுமல்ல, அவருடைய தந்தையின் பணிக்கும் அது பெரும் உதவி செய்கிறது என்று சொல்லியுள்ளார். அதனால் நாமம் சொல்வது நமக்கு குரு சேவையாகவும் ஆகிவிடுகிறது. பகவான் இன்னொன்றும் சொன்னார். ஆரம்ப காலத்தில் இரண்டாவது முறை நான் பகவானை பார்க்க சென்ற பொழுது இந்த சம்பந்த விநாயகர் கோவில் அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், சுவாமி, எனக்கு one pointed concentration on God வேண்டும், என் மனம் கடவுளிடம் ஒருமுகப்பட வேண்டும், முற்றிலும் ஒருமுகப்பட வேண்டும், இந்த அருளை எனக்கு தாருங்கள் என்று கேட்டேன். உடனே பகவான் சொன்னார் ஆங்கிலத்தில், you will get it, but one thing you have to remember that Father is in everything and everywhere. உனக்கு அது கிடைக்கும், ஆனால் நீ ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், தந்தை எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார், இதை நினைவில் வைத்துக்கொள், அப்பொழுது உனக்கு ஒருமுகப்பட்ட தியானம் கிடைக்கும் என்று சொன்னார். பகவான் அடிக்கடி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவார். ஏதேனும் சரியாகவில்லை என்றால், ஓ கணக்கு சரியாகவில்லை, கணக்கு சரியாய் போய்விட்டது தேவகி. ஆக எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. நாம் நம்பிக்கையோடு அவருடைய சக்தி வாய்ந்த இந்த சன்னதியில் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்த வண்ணம் இருப்போம். ஒவ்வொரு பிரார்த்தனையும் நம்முடைய முன்னேற்றத்திற்கு, வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் உகந்தது. அதுவும் ஒரு தவம். பகவான் சொல்கிறார், இறைவனுடைய நினைப்பு நமக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் அசந்து மறந்து ஒரு இடைவெளி விடுகிறோமோ அந்த நேரத்தில் நம்முடைய விதியானது டக்கென்று உள்ளே நுழைந்துவிடும். பகவான் சொல்வார், do as much as you can, the rest will be seen by my father. உன்னால் முடிந்தவரை செய், மற்றவற்றை என் தந்தை பார்த்துக் கொள்வார். எப்பேற்பட்ட வாக்குறுதி! நம்மால் முடிந்தவரை நாம் செய்து வந்தோமானால் மற்றவற்றையெல்லாம் அவர் போட்டுக்கொள்வார், நிரப்பிக்கொள்வார். நம்முடைய குறைகளையெல்லாம் கூட நிறைவாக மாற்றி விடுவார். இப்பேற்பட்ட பேரருள் நம்மோடு இருக்கிறது, நம்மை காத்து வருகிறது. அடிக்கடி பகவான் சொல்வார், இந்த நாமத்தை நீங்கள் டெஸ்ட் டியூபில் வைத்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். அன்னை தெரு வீட்டில் அங்கு சென்று நான் அமர்ந்திருக்கும் பொழுது சில வெளிநாட்டுக்காரர்கள் வந்து அமர்ந்து கொள்வார்கள். அப்பொழுது நாங்கள் நாமம் பாடிக்கொண்டிருப்பதை பார்த்து அவர்கள் கேட்பார்கள், ஏன் உங்கள் நாமத்தை பாடச் சொல்கிறீர்கள் என்று. அப்பொழுதெல்லாம் பகவான் சொல்வார், இது இந்த பிச்சைக்காரனுடைய நாமம் அல்ல, என்னுடைய தந்தையின் நாமம். இந்த நாமத்திற்கு ஒரு தேவை வந்துள்ளது, அதனால் இது உருவெடுத்திருக்கிறது. இந்த நாமத்தை சொல்பவர்களுக்கு உதவி, வழிகாட்டுதல், பாதுகாப்பு நிச்சயம் கிடைக்கும். இதை நீங்கள் உங்கள் சோதனை சாலையில், சோதனை குழாயில் இட்டு நீங்கள் சோதித்து பார்க்கலாம் என்று சவாலை விடுத்திருக்கிறார். பகவான் இதைத்தான் சொல்கிறார், there is only Father everywhere and everything. My Father alone exists. There is nothing else, no one else. இதை நாம் நாமத்தை சொல்லும் பொழுது கொண்டு வர வேண்டும். அந்த நேரத்தில் நத்திங் எல்ஸ், எதுவும் இருக்கக்கூடாது, எவரும் இருக்கக்கூடாது. இந்த உலகை படைத்து காக்கும் அந்த பெரும் தெய்வம், அதனுடைய ஆனந்தம் மட்டுமே இருக்க வேண்டும். நம்முடைய பகவான் சொல்லியிருக்கிறார், இந்த பிச்சைக்காரனுடைய நாமத்தை சொல்பவர்களுக்கு அந்த கடைசி நேரத்தில் மரண ஓலம், மரண அவஸ்தை கிடையாது. இந்த பிச்சைக்காரன் வந்து உட்கார்ந்து அருகில் அவர்களுடைய கையை பிடித்து அழைத்து செல்வேன். எப்பேற்பட்ட அபயம், எவ்வளவு எவ்வளவு பகவான் நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். இந்த பிச்சைக்காரனுக்கு சேவை செய்பவர்களுக்கு வரும் சங்கடங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாறிவிடும். இன்னொரு முறை சொல்கிறார், உங்களால் முடிந்த அளவிற்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் போதும், மற்றவற்றை என் தந்தை பார்த்துக் கொள்வார். எப்பேற்பட்ட அஷூரன்ஸ்! பகவான் கொடுக்கும் வாக்கை அவர் காப்பாற்றுவார். நம்மை போல அல்ல. நம்முடைய வாக்கு மாறிக்கொண்டே இருக்கும் நிமிடத்திற்கு நிமிடம் நம்முடைய சிந்தனைகளுக்கு தகுந்தாற்போல். ஆனால் அவருடைய வாக்கு சத்தியம். பகவான் சொல்வார், நீங்கள் எத்தனை சோசியல் ஆக்டிவிட்டீஸ் வேண்டுமானாலும் செய்யுங்கள், சமூக சீர்திருத்தம், சமூக சேவைகள் என்றெல்லாம் செய்யுங்கள், ஒரு ராமநாமத்திற்கு அது ஈடாகாது. ஒரு முறை நீங்கள் ராமநாமத்தை சொன்னீர்களானால் அதனுடைய அதிர்வுகள் உலகமெங்கும் பரவி ஒரு நன்மையை செய்யும்.
ஆனால் நீங்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு பெருமையாக நாங்கள் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டோம் என்று சொல்லுங்கள், அது அந்த ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் சேரும். ஆனால் ஒரு ராமநாமம் நீங்கள் சொன்னீர்களானால் அது உலகம் முழுவதற்கும் மங்களத்தை கொடுக்கும்.